என்னுடைய பயணத்தையே காந்தாவுக்கு முன் காந்தாவுக்கு பின் அப்படின்னு மாற்றலாம். அந்த மாதிரி ஒரு மனநிலை. இதே தேட்டரில் சுப்பிரமணியபுரம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மாதிரி காய்ச்சல் வர மாதிரி ஒரு ஃபீல் வந்தது. அந்த ஃபீல் இப்போ வந்தது. அது நம்மளை தாண்டி ஒன்று செய்யும். அது ஒரு சில படங்கள் தான் செய்யும். இந்த மாதிரி படைப்புகள் வந்து காலத்துக்கும் அழியாமல் இருக்கும். இந்த மாதிரி படைப்புகளுக்குள்ள நாம் இருக்கிறதெல்லாம் பெருமை. காந்தாவுக்குள் நான் இருக்கிறது பெருமை. என் பிள்ளை மகாதேவனோடு நடித்தது பெருமை. இன்னொரு பிள்ளை குமாரியோடு நடித்தது பெருமை. என் தம்பி ராணாவோடு இருந்தது பெருமை. இன்னொரு தம்பி செல்வாவோடு பயணப்பட்டது பெருமை. ரொம்ப நிறைவாக இருக்கு. போதுண்டா அப்படின்ற மைண்ட் செட் வந்துச்சு. அப்படி ஒரு படைப்பு. ஏன்னா அந்த ஐயாவா ஐயாவை கண்டுபிடிக்கணும், ஐயாவை கண்டுபிடிக்கணும் பாரு டைரக்டர். ஐயாவை கண்டுபிடிச்சோம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்கிட்ட பிரசாந்த் சார் அனுப்பிச்சி விட்டார். அவரை கதை கேட்டாச்சு. ஒரு சில கதைகள் தான் நம்மளை சாப்பிட விடாது, தூங்க விடாது. அப்படி கதையை சொல்லிட்டு பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு போயிட்டார். படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் தூங்கலை, சாப்பிடல, சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கேன். இந்த படத்தை எப்படியாவது சீக்கிரமாக எடுத்துருங்க எடுத்துருங்கன்னு. எடுக்கவே மாட்றாங்க, ஆரம்பிக்கவே மாட்றாங்க, ஆரம்பிக்கவே மாட்றாங்க. நிஜமாவே நம்ம இருக்கோமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். திரும்ப மெதுவாக டைரக்டருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன். செல்வா அப்படின்னா ஐயா அப்படிம்பாரு. அவர் ஐயான்னு கூப்பிட்டு அப்போ நம்ம இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே போச்சு. திடீர்னு பிரசாந்த் சாருக்கு அடிப்பேன், அவரும் ஐயாம்பாரு, அப்போ இருக்கோம் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி போய் கடைசி அப்புறம் தான் செட்டில் பேசும்போது மகாதேவன் ஐயாட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன, மகாதேவன் சொல்கிறது நான் அவரை சொல்கிறேன், துல்கர் சாரை சொல்கிறேன். ஏன்னா அந்த மகாதேவன் அப்படின்ற பேரை ஒரு ஒரு முறை உச்சரிக்கும் போதும் என் ஆத்மா அவ்வளவு மகிழ்ச்சி அடையும். அப்படி உச்சரித்த ஒரு இடம், ஒரு தருணம். அவர் சொன்னார், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தானே, நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. உங்களை விட நான் மூணு வருஷம் முன்னாடி அப்படின்னாரு. ராணாட்ட பேசினா பதினாறுன்றாரு. என்னையா நடக்குது அப்படி? அதாவது ஒரு படைப்பு, படைப்பை நாம் இயக்குவது வேற, படைப்பு நம்மை இயக்கும், நம்மளை ஓட விடும், அழுக விடும், கஷ்டப்படுத்தும், காயப்படுத்தும். அது தன்னை உருவாக்கிக்கிறதுக்காக நம்ம எல்லாத்தையுமே ஓட விடும். அதுதான் உண்மையான படைப்பு. அப்படி காந்தா எங்க எல்லாத்தையுமே ஓட விட்டுச்சு. நான்லாம் ஒரு எட்டு மாதம் ஆரம்பிச்சோட சுற்றி இருந்தேன். எங்கே போனாலும் சரி ஃபோட்டோ எடுத்துடாதீங்க அப்படின்னு கையை வச்சு பொத்திட்டே அலைவேன்.
அவ்வளவு நிறைவை தந்த ஒரு படைப்பு செல்வா. செல்வா கிட்ட இது செல்வா முதல் படம்னே யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா செல்வா கிட்ட அவ்வளோ இருக்கு. செல்வா கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். பல இலக்கணங்களை உடைச்சார் ஷூட்டிங் டைம்லேயே. நான் கேட்பேன், இது இங்கே எடுக்கணுமே அப்படின்னேன். அது வேண்டாம் அப்படின்னா. ஏன் செல்வா அப்படின்னா, இல்லை நான் யாரை கிட்ட கொண்டு போய் ஜனங்களுக்கு காட்டணுமோ அவங்கள மட்டும் தான் கிட்ட காட்டுவேன் அப்படின்னாரு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வேற ஒரு சினிமாவாக இருக்குது, சினிமா மாறிட்டு இருக்கு அப்படின்றத செல்வா மூலமாக உணர்ந்துக்கிட்டேன். இப்போ நான் பண்ணிட்டு இருக்க படத்தில் சொன்னேன், யாரை கிட்ட காட்டணுமோ அவங்கள தான்டா காட்டணும், இது செல்வா சொல்லியிருக்காடா அப்படின்னு. அந்த மாதிரி கற்றுக் கொடுத்தார் செல்வா. அவர் முதல் படமெல்லாம் கிடையாது. இது வந்து அந்த படைப்புக்குள்ளேயே ஊறி ஊறி திளைச்சு போனவனால மட்டும்தான் இதை செய்ய முடியும்.
இன்னைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காந்தா எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் ஃபில்ம். எதுக்குன்னு இது நான் என்கிட்ட வந்த முதல்ல படம். ஐயோ, నాకు ரொம்ப பயமா இருக்கு. Um, and I'm sure just the way I'm in love with the film, you all are gonna fall in love with the film after watching it. Thank you, Kanta, uh, and the entire team for believing in me, believing a fresh newcomer, for giving this kind of performance. Um, இதுதான் எனக்கு தமிழ் introduction, and I'm so excited to start this journey with all of you. Um, Ayya, Selva Ayya, he's, he's been my best supporter from day one, from casting me to teaching me. So I would say he's my first teacher, and I'm so lucky to have you in my life. Nadippu Chakravarthy, my co-actor, D Q Garu. Um, when the f-, when the script uh, first came to me, I was very nervous because I saw that Dulquer Salmaan is the actor and it's this kind of performance, and I was like, Ayyo, how am I gonna live up to this? But, um, with the help of all of them and obviously a pinch of dedication, I think I tried my best and gave it one hundred percent. So thank you for being the best co-actor and helping me throughout the film. Kani sir, um, actually I'm very emotional today because, you know, very few films, um, make you feel this way, because all of them are like my family and you don't feel this way for every other film that you do. So Kani sir, you are truly my father in Kani sir, <laughs> you are truly my father in real life as well. So thank you so much. Nandri, romba romba nandri.
Hello, எல்லாருக்கும் வணக்கம். Good morning.
ஆ இன்னைக்கு தமிழ்ல பேசணும்ல, ஓகே ட்ரை பண்றேன். பாருங்க, என் தமிழ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். பட் டைரக்டர் செல்வா வந்து அழகான டைலாக்ஸ் எழுதினாரு, அதுதான் நான் வந்து சொன்னேன். அண்ட் இந்த படத்தோட ஹீரோ துல்கர் என்ன பியூட்டிஃபுல்லாக பேசுவார் தமிழ். So don't judge it based on my Tamil. So அதான் சொல்ல வரேன். ஆஹ், என் வாழ்க்கை வந்து I was one of the few Telugu families that moved from Chennai. இங்கே டி நகர் இருந்து ஃபிலிம் நகருக்கு ஷிஃப்ட் ஆன ஒரு ஃபேமிலிஸில் நான் வாழ்ந்தேன். அங்கே வந்து சின்ன வயசுல I only heard a few things. என்னன்னா, விஜயவாகினி ஸ்டூடியோஸில் இப்படி நடந்தது, ஏவிஎம் செட்டியார் சார் இப்படி ஸ்டூடியோ கட்டினாரு, அண்ட் அந்த ஸ்டூடியோவில் இந்த ஸ்டார் இது சொன்னாரு. ஸோ எனக்கு வந்து all my childhood those stories were fascinations. And அந்த மாதிரி ஒரு வேர்ல்டில் வந்து Selva brought this amazing story called Kaantha. Selva பத்தி நவம்பர் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் இன்னும் நிறைய பேசுவேன். There's a lot more to speak because he's one of the finest people I've met and found in my life. And அவர் வந்து எவ்வளவு ஆத்தென்டிக் ஆன ஆள்னா, இந்த படத்துல he wanted ஒரு புதுமுகம், ஒன் நியூ ஹீரோயின். சரி ஓகேடா, கேரக்டர் ஓகே, புதுமுகம் வந்து ரெகுலராக வந்து you can just cast any actress that's தேர்ன்னு சொன்னேன். இல்லை, அவர் வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்லை சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு I think maybe over hundred auditions பண்ணியிருக்காரு. அதில் வந்து நான் ஒரு ஃபிஃப்டி வீடியோஸ் பார்த்தேன். ஆக்சுவலி ஒரு ஒரு டைமில் வந்து என் ஃபோனில் ஒன்லி புது கேர்ள்ஸ் ஃபோட்டோஸ் தான் இருந்தது, பார்த்தா ஒரு மாதிரியா தெரிஞ்சது. But he went and found Bhagyashree after that. Bhagyashree, I wanted to say welcome to cinema, but uh, நாம் எடுத்த டைம்ல வந்து அவர் வந்து தெலுங்குல பாப்புலரான ஹீரோயின் ஆயிட்டாரு. So welcome to Tamil cinema தான் சொல்லுவேன். இந்த படத்து ஸோ அதான் சொன்னேன்ல, செல்வா வந்து ஆத்தென்டிசிட்டி. இந்த படத்துல ஒரு டைரக்டர் வேணும், டைரக்டரான கேரக்டருக்காக. So he went and selected Samuthirakani sir, who is a director himself and an amazing actor. என்ன ஒரு ஆக்டர், என்ன ஒரு மனிதன். This is my second film with him, and he is truly the most professional human being and the most dedicated actor I've met. அவன் வந்து செட்ல வந்து he, he won't even feel like an actor, he'll feel like Selva's assistant director actually. அவன் வந்து ஆமாம்மா இது வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணோம், ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணோம், பேக்ரவுண்ட் அட்ஜஸ்ட் பண்ணோம், அந்த அதெல்லாம் பார்த்துட்டே இருப்பாரு. அண்ட் இன்னைக்கு கூட அந்த ஸ்டேஜ் கொஞ்சம் பக்கா தள்ளி சொல்லு, இந்த சேர் இங்க வை. So constantly he is fully in that energy at all time. Sir, thank you very much for being part of this film. It's truly an honour to be with you.
ஆ நடிப்பு சக்கரவர்த்தி துல்கர் சல்மான். இது வந்து செல்வா காந்தாலோ சொல்லியிருக்காரு, நவம்பர் ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் தமிழ்நாடு ஃபுல்லா அதான் சொல்லுவாரு. அது எனக்கு I very very sure of that. I think இந்தியாவில் வந்து யாராவது ஒரு பீரியட் கதை எழுதுனா ஃபர்ஸ்ட் துல்கர் தான் யோசிச்சு எழுது எழுதுவாரு. அதுக்கப்புறம் only if his dates are not available they'll go to other actors. But after he was my friend always, he was such a dear film lover that I knew. But after this film, man, I'm a fan. What an amazing, amazing actor he is. And truly, just watching this film, you can just watch him perform and just sit. என் அப்பா அதான் சொன்னாரு, he watched the film in the D I suite. He said, Dulquer is so good, I can just keep watching him. And சொன்னாரு. So I think all of you will enjoy this uh, very, very much.